அதே மாதிரி செல்லில் பதிகிறது, கல்யாணத்துக்கு முன்னாடி செல்லில் பதிகிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக ஸ்வீட்டி, அம்மு, குட்டி அம்மா. கல்யாணம் கரெக்டாக மூணாம் மாதம் ராங் நம்பர்னு போட்டு வச்சுட்டேன். ஆமாம், இப்போ நீங்கள் ஒய்ஃப்ட்ட பேச அடுத்தவங்ககிட்ட பேச வித்தியாசம் இருக்குது. பேங்க்லேருந்து சும்மா ஒரு அம்மா பேசட்டுமே, ஒரு மணி நேரம் பேசலாம். அந்த டாக்குமெண்ட் இருக்கா, இந்த டாக்குமெண்ட் இருக்கா. அதே மாதிரி ஒய்ஃப் பேசினா ரெண்டே தான், சரி வையி, அவ்வளோதான். மொத்த பேச்சு அவ்வளோதான். ஒன்றரை மணி நேரம் பேசின பேச்சு தான் அந்த ஒத்த பேச்சு தான். அதே மாதிரி இன்னைக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் உடனே ஜாதக நோட்டை எட்டு வரக்கூடாது. இந்த டிவியில் பார்த்துருக்கீங்களா ராசி பலன் சொல்கிறத? உலகத்திலே பெரிய கொடூரம். நாமத்தை போட்டு இப்படி உட்காந்துறாங்க. மேசராசி நேயர்களே, அவங்க சொல்கிறத நீங்கள் கவனிங்க, கவனிச்சா ஜோக்கா இருக்கும். மேசராசி நேயர்களே, நீங்கள் போக வேண்டிய திசை கிழக்கு அப்படின்ட்டா. நம்ம ஆபீஸ் மேற்கு பக்கம் இருக்கு. அதே மாதிரி சொல்லுவான், மகர ராசி நேயர்களே, நீங்கள் போட வேண்டிய கலர் பச்சை அப்படின்னா யூனிஃபார்மே வெள்ளடா, எப்படி போட முடியும்? அதே மாதிரி ராசி பலன் டெய்லி போடுவாங்க தெரியுமா? பேப்பர்ல பார்த்துருக்கீங்களா? பேப்பர்ல பார்த்துருக்கேன். ஒன்னாம் தேதி போடுவாங்க எல்லா ராசிக்கும் மகிழ்ச்சி. ஏன்? அன்னைக்கு தான் சம்பளம் வாங்கியிருப்போம். ரெண்டாம் தேதி போடுவாங்க உல்லாசம், நேத்தாங்க சம்பளம் வாங்கியிருக்கான். மூணாம் தேதி பேரானந்தம், மூணு நாள் தான் ஆச்சு. நாலாம் தேதி போடுவாங்க அன்பளிப்பு, எல்லாத்தையும் கொடுப்போம். கரெக்டா பத்தாம் தேதி போடுவாங்க குழப்பம், ஏன்னா காசு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். கிளீனா இருபதாம் தேதி போடுவாங்க அலைச்சல், ஏன்? அடே நூறு ரூபா, அடே ஐம்பது ரூபா, ஒரு ஆயிரம் ரூபா இருக்கா அதை கொண்டு. கிளீனா இருபத்தஞ்சாம் தேதி போடுவாங்க ஏமாற்றம், ஒருத்தன் தரமாட்டான். கரெக்டா முப்பத்தோராம் தேதி போடுவாங்க தன்னம்பிக்கை, ஏன் அடுத்த நாள் சம்பளம் வந்துடும். ஒரு ஜென்ரலா அது சார் கொஞ்சம் நல்லாவே சிரிங்க சார், எனக்கு சத்தம் ஒண்ணுமே கேட்க மாட்டேன். இல்லை நீ ரசிச்சு இப்படியே இருந்தீங்கன்னா என் காலை சத்தம் கேட்காது. நீ நான் எனக்கு நான்லாம் கொஞ்சம் டெக்னிக்காக தான் சார் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் ரசிக்கிறீங்கன்னு சொல்லும் போதே, நீங்கள் அமைதியாக இருக்கும் போதே எனக்கு சில காட்சியெல்லாம் வீட்டில் ஞாபகம் வருது. எப்பயுமே எங்கள் அம்மாவுக்கும் என் பொண்டாட்டிக்கு சண்டை வந்துச்சுன்னா நான் கொஞ்சம் டெக்னிக்கலாக தான் இருப்பேன். நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கு சண்டை வந்தால் நம்ம யார் பக்கம் இருக்கணும் நியாயமா? நீங்கள் ரொம்ப யோசிக்காதீங்க, அது வர்ற நேரத்தை பொறுத்து. காலையில் எட்டு மணிக்கு வருதுன்னு வைங்க, யார் பக்கம் இருக்கணும்? பெத்த தாய் தாங்க முக்கியம். காலையில் எட்டு மணிக்கு நம்மளை பால் ஊட்டி வளர்த்து நம்மளை இத்தனை தூரம் வளர்த்தாங்கல்ல, அம்மா தான் முக்கியம். கை தட்டுங்க, அம்மாவுக்கு இவ்வளோ பேசல, பெத்த தாய் தான் முக்கியம். அம்மா பக்கம் தான் இருக்கணும். எப்போ? எட்டு மணிக்கு. இதே நைட்டு எட்டு மணிக்கு வருது, யார் பக்கம் இருக்கணும்? யாரு பக்கம் இருக்கணும்? எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நமக்காக வாழ்ந்தால பொண்டாட்டி, அவ பக்கம் இருக்கணும். ஓகே தானே? இதே மத்தியானம் ரெண்டு மணிக்கு வருது, எங்க இருக்கணும்? பேசாம டீ கடை பக்கம் வந்துடணும், கட்டி உருளுங்கன்னு. அன்னைக்கு உடனே என் பொண்டாட்டிக்கு எங்கள் அம்மாவுக்கு சண்டை. நம்ம யார் பக்கம் இருக்குது? எங்கள் அம்மா என்னை பார்த்து ரொம்ப சோகமாக மூஞ்சியை ஒரு மாதிரி இப்படி வச்சு நிற்கிது. எங்கள் அம்மா மூஞ்சியை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. என் பொண்டாட்டி மூஞ்சியை பார்க்கல, ஏன்னா பார்த்தா பேச்சு வராது, இப்படி இருப்பா.
நார்மலாகவே இப்படி இருப்பானா, கோவத்தில் எப்படி இருப்பா பாருங்க. இப்படியே பார்த்தா பார்க்க மாட்டேன், இப்படி திரும்பிட்டேன். இப்படி திரும்பி இங்கே பாரு, எங்கள் அம்மாவை ஏதாவது சொன்ன வீட்டில் இருக்க மாட்டேன், அவ்வளோதான் சொன்னேன். நைட்டா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனால் பெட்ரூம் வாசலண்டா அப்படின்னா அப்படின்னா கூப்பிட்றான்னு அர்த்தம். நான் நானு நீ நான் நைட்டு பத்து மணிக்கு உள்ளவா குத்துறேன்றாங்க. ஓ, ஆடியோவே இல்லை, ஒன்லி வீடியோ தான், உயிரே பகுது. நீ ஏன்னா அதுக்காக நான் பொண்டாட்டி பயப்படுறான்லாம் நினைக்காங்க சார். என்ன மாதிரி அரட்டி வேலை வாங்க, என் பொண்டாட்டி அரட்டி வாங்க யாரும் முடியாது. காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிப்பேன், அடியே பங்கஜம் எடுத்து போடுற பாத்திரம் தருவேன், எடுத்து போடுவா, பேச விலைக்கு போட்டு வந்துடுவேன். ஆனால் யாரும் என்னை கண்டுபிடிக்க முடியாது. ஏன் சொல்லுங்க, நைட்டியை போட்டு தான் விளக்குவேன். வெளியே இருந்து பார்க்குறவங்க சரி லேடிஸ் தான் விளக்குறாங்கன்ட்டு பேசாமல் போயிடுவாங்க. எனக்கு இந்த இப்போ ஆமாம் தொழில் தருமா. எனக்கு இப்போ இந்த நைட்டி போடுறது எப்படி எனக்கு பழக்கம் வந்துச்சுன்னா, ஒரு நாள் pattimandram போயிட்டு வந்தேன் சார். ஆ pattimandram போயிட்டு வரும்போது நானும் தேடி பார்க்குறேன், கரண்ட் கட் ஆயிடுச்சு, கையிலேயே காணாம். கொடியில் இப்படி பார்க்குறேன், என் பொண்டாட்டி நைட்டி தான் இருந்துச்சு. இப்படி கையத்தாங்க விட்டே பட்டுன்னு உள்ளே போய் செட் ஆயிடுச்சு. அப்படி. ஆனால் உண்மையாக சொல்கிறேங்க, கட்டிங் போட்டு தூக்குறத விட நைட்டி போட்டு தூங்கி பாருங்க, அப்படி ஒரு சுகமாக இருக்குது.